மாக்கோலம் போடலாமா?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம ட்ரெடிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். லைக் மருதாணி அரைச்சி வைக்கிறது, இந்த மாக்கோலம் போடுறது, இது எல்லாமே எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். இது நம்மளுடைய ட்ரெடிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன எறும்பு அந்த மாதிரி பூச்சிகளுக்கு வந்து இந்த மாவில் போடுற கோலம் வந்து அது ஒரு ஃபுட்டாகவும் போகும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த ட்ரெடிஷனை நான் வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்ரி ஃப்ரைடே வந்து நான் இந்த மாக்கோலம் போடுவேன். அதுலேயும் வாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் இந்த மாக்கோலம் போட்டு விளக்கேற்றுறதுன்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. நிஜமாவே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. லைக் வீட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி மட்டும் இல்லாமல் நம்மளோட மனசுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். நீங்களும் என்ன மாதிரியே இந்த மாதிரி ட்ரெடிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னா அதோடைய பெனிஃபிட்ஸோட என்னென்னலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye and take care.